விவசாயிகளுக்கு வணக்கம். இந்த தேமோ கரைசல் நிறைய விவசாயிகளுக்கு சந்தேகம் இருக்கும், நெல்லுக்கு தெளிக்கலாமா அப்படின்னு. கண்டிப்பா தெளிக்கலாம். இது எல்லா வகையான பயிருக்கும் தெளிக்கலாம். நிறைய பேர் தோட்டக்கலை பயிருக்கு மட்டும் தான் தெளிக்கணும், காய்கறி பயிருக்கு அப்படிம்பாங்க. நம்ம கண்டிப்பா நெல் பயிருக்கும் தெளிக்கலாம். சில விவசாயிகளுக்கு தெரியாது இது என்னன்னா தேமோ கரைசல். தேமோ கரைசல்னா வேற எதுவும் இல்ல, தேங்காய் பாலையும் மோரையும் வச்சு தயாரிக்கிறது தான். இதை தான் சுருக்கமா தேமோ கரைசல்னு சொல்றோம். இந்த தேமோ கரைசலை நெல்லுக்கு தெளிக்கிற தருணம்னு பாத்தீங்கன்னா கொப்பரை தள்ளுறப்பே தெளிக்கலாம். அதாவது நம்ம கதிர் வெளியே தள்ளுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தெளிச்சோம்னா தான் பூக்கள் நிறைய எடுக்கும். இது மூலம் பாத்தீங்கன்னா நம்ம மகசூல் அதிகம் பெறலாம் நெல் பயிர்ல. நம்ம வயல்ல பார்த்தா சீரா எல்லாம் சமமா கொப்பரை வெளியே தள்ளி இருக்கும். அப்போதைக்கு நம்ம தேமோ கரைசல் தெளிக்கலாம். இது தெளிச்சதுல இருந்து ஒரு 10 டு 12 நாள் கழிச்சு தெளிக்கலாம். அப்ப தெளிக்கிறப்ப மலைத்துவான் மாதிரி தெளிக்கணும். ரொம்ப பக்கத்துல புடிச்சா அந்த மகரந்தெல்லாம் பறந்து மகசூல் பாதிப்பு ஏற்படும். விவசாயிகளே, சலுகை விலையில மீன் அமிலம் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு மீன் அமிலம் வாங்கிக்கிங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாழ்க இயற்கை விவசாயம்.
இயற்கை விவசாயத்தை பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே தெரியிற நம்பருக்கு நம்மாழ்வார் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க.